உங்களை பற்றி ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் அவங்க அதை உடனே அந்த புகழ்ச்சியை ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க ஏன் அவங்கள பற்றி நம்ம கிட்ட புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகத்தோடையே அதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே உங்களை பற்றி ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட தவறா பேசுறப்போ அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும், அப்படியா, இவ்வளவு நாள் இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு உங்களை பற்றிய தவறான விஷயங்களை மேக்சிமம் ஏத்துக்க பார்ப்பாங்க. அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இங்கே ஒருத்தரை பற்றிய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறத விட ஒருத்தரை பற்றிய தவறான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல தான் மேக்சிமம் ஒரு சிலருடைய மனநிலை இருக்கு அப்படிங்கிறது தாங்க இங்கே புரிய வருது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.